பாடலின் இருநூத்தி இருபத்தி இரண்டு ககனமும் அநிலமும் மோகன கல்யாணி ராகம் ஆதித்தாளம் i you. ဒေလနဲဇေဒေဂူနာဒေလနဲဇေယေဇာပတိဝါဒေဒေလနဲရာကုလဇဂျေန Bye.

எண் அநிலமும் என துவங்கும் வள்ளிமலை திருப்புகழ் ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலம் அமை கள்ளப்புலால் கிருமி வீடு ககனம் ஆகாயம் அனிலம் காற்று அனல் நெருப்பு புனல் நீர் நிலம் மண் எனப்படும் பஞ்சபூதங்களால் அமை ஆயதும் கள்ளப்புலால் கிருமி வீடு கள்ளத்தனத்துக்கு இடமானதும் மாமிசமும் புழுக்களும் உள்ளதுமான வீடு கனல் எழ மொழிதரு சினமென மதமிகு கல்வைத்த தோற்பை சுமவாதி நெருப்பு எழுவது போல பேச்சுக்கள் பிறக்கின்ற கோபம் என்கின்ற ஆணவம் நிறைந்த களவுத்தனமுள்ள தோலாலாய பை ஆகிய இந்த உடம்பை இனி நான் சுமக்காதபடி யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ள கண் நோக்கும் அறிவூரி யுக முடிவுகளிலும் முடிவு அடையாத ஒப்பற்ற அந்த பொருளை எனது உள்ளத்தீனிடத்திலே கண்டு அறியக்கூடிய அறிவு ஊறி ஞானக் ஞானக்கண்ணால் அறியும் அறிவு ஊறி எழ ஒளி திகழ் அரு உறு எனும் மறை இறுதியில் உள்ளத்தை நோக்கு அருள்வாயே ஒளி விளங்குவது என்றும் அருவமானதென்றும் இல்லாதது என்றும் உரு ரூபம் உள்ளது என்றும் வேதங்களின் முடிவில் நிற்பதாய் என்றும் அழியாது நிற்பதாய் உள்ள அந்த பொருளை யான் காண அருள் புரிவாயாக மிருகமத பரிமள விகசித நளின நல்வெள்ளை பிராட்டி காணா கஸ்தூரியின் மணம் வீசும் நறுமணம் உள்ளதும் மலர்ந்துள்ளதுமான தாமரையின் நடுவிலே வெற்றிருக்கும் அல்லது தாமரை விரும்பும் அல்லது தாமரையிலே விரும்பப்படும் வெள்ளை நிறத்தியாம் சரஸ்வதியின் தலைவனான பிரம்மன் காண முடியாத விடதர குடில சடில மிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்று பதிவாழ்வி நஞ்சை கண்டத்திலே தரித்தவரும் வளைந்த சடாபாரத்தின் மீது ஆயிரமுகத்து நதியான கங்கை வெள்ளத்தை ஏற்ற தலைவருமான சிவபெருமானது செல்வரி வகுளமும் முகுளித்த வளைகளும் மலி புன வள்ளி குலாத்தி கெரி வாழும் மகிழ மரமும் அரும்புகள் விடும் புன்னையும் நிறைந்துள்ள தினைப்புனமுள்ள வள்ளிமலை என்னும் சிரேஷ்டமான மலையிலே வாழுகின்ற வனசேரர் மரபினில் வரும் ஒரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே வேடர் மரபிலே தோன்றி வளர்ந்த ஒப்பற்ற பச்சை நேர்முள்ள வள்ளி நாயகிக்கு வாய்த்து பெருமாளே இறுதியில் உள்ளத்தை நோக்கு அருள்வாயே கள்ளத்துக்கும் மாமிசத்துக்கும் புழுக்களுக்கும் இடமான வீடு களவுத்தனமுள்ள தோலாலான பையாகிய இவ்வுடலை சுமக்காதபடி ஞானக்கண்ணால் நோக்கும் அறிவு ஊறி அழியாது நிற்பதாய் உள்ள அந்த பொருளை யான் காண அருள்வாயே சரஸ்வதியின் கணவனான பிரம்மன் காண முடியாதவரும் கங்கையை சடையிலே ஏற்றி வைத்துள்ளவருமான தலைவரின் செல்வ புதல்வரே வள்ளிமலை என்னும் விசேஷமலையிலே வாழும் வள்ளிநாயகிக்கு வைத்து பெருமாளி உள்ளத்தை நோக்கு அருள்வாயி